Telugu முன்னணி நடிகையான நடிகை srileela இவங்க வந்து ரீசெண்டாக மகேஷ் பாபு அவர்கள் நடிப்பில் வெளியான குண்டுகாரன் படத்தில் அவங்களுக்கு ஜோடி நடித்தாங்க. அதில் இடம்பெற்ற ஒரு பாட்டு தாங்க, அதாவது மடக்கி தட்டு அப்படிங்கிற ஒரு சாங்கு வந்து டான்ஸ் ஆடினாங்க. ரசிகர்களிடையே மிகப்பெரிய ரீச் கிடச்சிருக்கு. இந்நிலையில் பார்த்தீங்கன்னா ajith அவர்கள் நடிக்கும் குட் பேட் அக்லி படத்தின் மூலம் தமிழில் ஹீரோயினாக srileela அடியெடுத்து வைக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு தகவல் ரீசெண்டாக வெளியாச்சுங்க. அது மட்டும் இல்லாமல் goat படத்தில் ஒரே ஒரு சாங்குக்கு vijay அவர்களுடன் இணைஞ்சு டான்ஸ் ஆட இவங்களுக்கு கூப்பிட்டுருந்தாங்களாம். ஆனால் தமிழ் சினிமா குறித்து பல கனவுகளை வச்சுருக்கோம் srileela தமிழே தன்னோட ஃபர்ஸ்ட் படம் வெறும் ஒரு சாங்குக்காக மட்டும் நடனம் ஆடுற மாதிரி இருந்துடக்கூடாது அப்படின்னு அந்த வாய்ப்பை வந்து நிராகரிச்சிட்டாங்க அப்படிங்கிற தகவல் வெளியாயிருக்குங்க. vijay அவர்களுடன் சேர்ந்து டான்ஸ் ஆடும்போது மிகப்பெரிய அளவில் ரீச் கிடைக்கும் அப்படின்னாலும் தன்னோட எதிர்கால திரையுலக பயணத்தை மனசில் வச்சுட்டு அந்த வாய்ப்பை மறுத்துட்டாங்களாம் srileela. அதுக்கப்புறம் தான் ajith படத்தில் அவருக்கு ஹீரோயினாக நடிக்கும் வாய்ப்பு கிடைச்சிருக்கிறதாக சொல்லப்படுது. Thank you.